துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. அன்பார்ந்த தேவ ஜனமே, பிரியமான என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், உங்களை ஆசீர்வதிக்கிறோம்.
சார், ஒரு நம்பர் தரேன் கேளுங்க. Double nine four zero double nine four zero
இயேசு அநேக அற்புதங்கள் செய்தார். பிசாசுகளை துரத்தினார், அநேக வியாதியஸ்தருக்கு சொஸ்தமாக்கினார். அந்த இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே ஆகும். விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று வேதம் தெல்ல தெளிவாக சொல்கிற. பிரியமானவர்களே, நாங்கள் பாடுவோம், ஆடுவோம், ஜெபித்து கொண்டு போயிடுவோம். ஆனால் நீங்கள் விசுவாசித்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை உங்கள் மத்தியில் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். பதினெட்டு வருஷமாக நிமிர முடியாத கூனி. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நமக்கு ஒரு இரண்டு நாள் மூணு நாள் ஜுரம் என்றால் நம்மளால குடும்பமே ஒரு இழப்பா இருக்கும். ஆனால் தாயார் பதினெட்டு வருஷமா நிமிர முடியாத நிமிர முடியாத கூனியாக இருந்தாங்க. ஒரு பிறவி குருடன் கர்த்தர் சுகம் கொடுத்தார். பிறவி முடவனை கர்த்தர் சுகம் கொடுத்தார். இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க அநேக பேர் வியாதியோடு இருக்கலாம், சஞ்சலத்தோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம். எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே, என்னை விசாரிப்பார் யாரும் இல்லையே என்று நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், ஏங்கி கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம். ஏன் நான் இரண்டு பிள்ளைய பெற்றேனே, என்னை அனாதையா விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு கூட நீங்க நீங்க அழுது கொண்டிருக்கலாம். இவ்வளவு பணம் இருந்து எங்களை விசாரிப்பார் யாரும் இல்லையே, நான் என் கணவனாரும் அனாதையா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஏங்கி கொண்டிருக்கலாம். ஆனா மனுஷன் மாறிடுவான். மாறாதவரின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் மேல் உங்க பாரத்தை வைங்க, உங்க வேதனையை வைங்க, உங்க கவலையை வைங்க. பிறவி ஒரு குருடன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த நேரம் ஆண்டவர் வருகிறார் என்று கேள்விப்படும் போது திரளான ஜனங்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவன் கேட்கிறான், இந்த வழியா யாரு வரான்னு சொல்லிட்டு. அவன் சொல்றான், இயேசு வருகிறான்னு சொல்லிட்டு. அப்ப அவன் என்ன சொல்றான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்.
கூட இருந்த சீசர் வந்து அவனை என்ன பண்றாங்க, அதட்டுறாங்க, சும்மா இருன்னு சொல்லிட்டு. ஆனா வேதம் தெளிவாக சொல்லுகிறது, மிகுந்த சத்தமாய் உரத்த சத்தமாய் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லும் போது இயேசு திரும்பி வந்து அவன் கிட்ட வந்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேட்கிறார். அதுக்கு அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும், என் கண்கள் திறக்கப்பட வேண்டும் கேட்கும் போது ஆண்டவர் சொல்கிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ பார்வை அடைந்தாய் என்று கண்களை தொட்டு பார்வையை கொடுக்கிறார். விசுவாசம் தாங்க ஃபர்ஸ்ட் மெயின். ஏசப்பா செய்வார், செய்வாரான்னு கேள்வி வைக்கக்கூடாது. ஏசப்பா எனக்கு செய்வார். நீ முற்றுப்புள்ளி வச்சீங்கன்னா இன்றைக்கு யார் யார் வியாதியோடு இருக்கிறீங்களோ அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். யார் துக்கமாக இருக்கிறீர்களோ துக்கத்தை எல்லாம் கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். வேதம் தெளிவாக சொல்கிறது, மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
முடிஞ்சதுன்னா முடிஞ்சதுன்னா இதை ஆஃப் பண்ணு. ஆ, இதை ஆஃப்.
துக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, இயேசு உங்களை நேசிக்கிறபடினால உங்க கவலையெல்லாம் அவங்க மேல வைங்க, உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்க வியாதியை அவரோடு வைங்க, வியாதியிலிருந்து கர்த்தர் சுகம் கொடுப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பொது யாருக்குன்னா ஜெபிக்கணும்னா இங்க வாங்க, உங்களுக்காக ஜெபிக்கப்படும். இந்த வியாதியா இருந்தாலும் மனசுல கஷ்டமா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை தருவார், சுகத்தை தருவார். இங்க வாங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். சோதரிக்கிற ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறங்க தாவே. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பா இந்த மத்தியான வேலைக்காக நன்றி செலுத்துறங்க தாவே. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த தெருவுல வசிக்கிற ஒவ்வொருவருக்கா ஜெபிக்கிற ஆண்டவரே, அவங்க தேவனுக்கு சோதரா, அவங்க வீட்டுல சமாதானம் இருக்கட்டுங்க தாவே, ஆசீர்வாதம் இருக்கட்டுங்க தாவே. வேலை ஸ்தலத்துல ஒரு சமாதானம் தாங்க ஆண்டவரே, நல்ல வருமானத்தை கூட்டி தாங்க ஆண்டவரே. அவங்க தேவனுக்கு சோ அவங்க மனைவி பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவனுக்கு சோதர ராஜாவே, உம்முடைய கரத்தினால ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் பாது.